எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இது Truth of Devil episode 9. இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஸ்கூல் பையன் அவனோட எக்ஸாம் லீவுக்காக சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது அங்க நடந்த அமானுஷ்ய நிகழ்வை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த சம்பவம் எப்ப நடந்துச்சு அப்படின்னா 2013வது வருஷம் திருநெல்வேலியில உள்ள ஒரு கிராமத்துல தான் நடந்துச்சு. இந்த சம்பவம் யாருக்கு நடந்துச்சு அப்படின்னா, அசோக் அப்படின்ற ஒரு 11th முடிச்ச ஒரு பையனுக்கு தான். அவன் 11th முடிச்சு 12th போக போற அந்த லீவுல அவ அவனோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருந்தப்ப அவனுக்கு நடந்த அமானுஷ்ய நிகழ்வு தான் இது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த அசோக் பத்தி சொல்லணும்னா அவன் வந்து ஒரு 11th முடிக்க போற ஒரு பையன். அப்ப கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவன். ஆனா அவனோட ரிலேட்டிவ்ஸ் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல உள்ள ஒரு கிராமத்துல இருக்காங்க. இவனுக்கு ஏதாவது லீவ் கிடைச்சிருச்சு அந்த மாதிரி அப்படின்னா உடனே இவங்க வீட்டுக்கு தான் அவன் வந்து வருவான். Because ரொம்ப க்ளோஸான வீடு. ஸோ அதனால இவனும் இதே மாதிரி 11th முடிச்சுட்டு 12th எக்ஸாமுக்கு 12த்துக்குள்ள போகும்போது சரி நம்ம வந்து ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகலாம், அதான் லீவ் நிறைய விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து இந்த மாதிரி அவங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருக்கான். அந்த ரிலேட்டிவ் வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்கன்னா மாமா, மாமி, அதுக்கப்புறமா ஒரு அக்கா, 2 தம்பி. ஸோ இந்த மாதிரி இத்தனை பேர், 5 பேர் இருக்கிறாங்க. இந்த பையனும் அவங்க வீட்டுக்கு வந்து போறான். போயிட்டு எல்லாரு கூடயும் ரொம்ப என்ஜாய் பண்றான். பட் ரிலேட்டிவ் வீடுனாலே நமக்கு வந்து என்ஜாய்மெண்ட் நிறைய இருக்கும்ல. ஸோ அதே மாதிரி நல்லா ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறான். எல்லாம் என்ஜாய் பண்ணி ஃபர்ஸ்ட் நாள் வந்து செம்ம டயர்ட், நல்லா குளத்துல போய் குளிக்கிறது எல்லாமே பண்ணி ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. செகண்ட் நாள்ல இருந்து தான் அவனுக்கு அமானுஷ்யமே ஆரம்பிச்சிருக்குதுன்னு சொல்லலாம். என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த அசோக் அப்படின்ற பையனும் அவங்க தம்பியும் வீட்டுல இருக்கும்போது அவங்க அக்கா பேர் வந்து ரேவதி. அவங்க அக்கா வந்து நம்ம வா எல்லாரும் நம்ம வந்து புளிய தோப்புக்கு போலாம் அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. உடனே இவங்க 2 பேரும் சரி அக்கா தானே கூப்பிடுறாங்க, நம்ம ஜாலியா போலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கிளம்புறாங்க. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்க அக்கா வந்து வேற ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இதை வந்து அவங்க 2 பேரும் கண்டுக்கல. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அதை வந்து அப்ப வந்து இவங்க வந்து கண்டுக்கல. அதுக்கப்புறமா 3 பேரும் சேர்ந்து போறாங்க. 3 பேரும் சேர்ந்து போகும்போது நேரம் என்ன அப்படின்னா ஒரு 5:30 மணி, ஒரு மாலை ஒரு 5:30 மணி இருக்கும். அப்போ கருக்கல் ஆக போற நேரம். கருக்கல்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாயங்காலத்துக்கும் நைட்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நேரத்தை தான் கருக்கல் அப்படின்னு சொல்லுவோம். சோ ஒரு 5:30 மணி இருக்கும். அவங்க 3 பேரும் வந்து புளிய மரத்துக்கு போறாங்க. அதாவது அங்க வந்து புளியந்தோப்பு இல்ல, ஒரு மரம் மட்டும்தான் இருக்கு, ஒரு புளிய மரம். அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க அக்கா ரேவதி வந்து முன்னாடி போயிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து ஒரு 2 அடி 3 அடி தள்ளி இவங்க 2 பேரும் போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கிற சமயத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க மாமா வந்து அந்த வழியா போயிட்டு இருக்கும்போது இவங்க 2 பேர்த்தையும் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு கூப்பிடுறாங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு அசோக் கிட்டயும் உங்க தம்பி கிட்டயும் கேக்குறாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் இல்ல சும்மா விளையாடதான் வந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே சரி நேரம் ஆயிடுச்சு, கருக்கல் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் இங்க இருக்காதீங்க, வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமாக்கு வேற ஒரு வேலை இருந்திருக்கு. இந்த மாதிரி திருநெல்வேலி கிராமத்து சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பனை மரத்துல நுங்கு எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கிற வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சரி நம்ம அக்கா முன்னாடி போயிட்டாங்க, அதனால நம்ம மாமா பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அங்க போய் பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து இந்த அசோக் அவங்க தான் போறாங்க. அந்த நேரத்துல தம்பி வந்து அந்த பக்கம் வேற என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அசோக் வந்து அங்க போறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த புளிய மரத்துக்கு மேல ஒரு கிளையில அவனோட அக்கா ரேவதி வந்து உட்கார்ந்து இருந்திருக்காங்க. இவனுக்கு பார்த்த உடனே திக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா நம்ம அக்கா அங்க போய் ஏன் உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்ட்டு. உடனே அக்காவை வந்து ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிற, நீ கீழே வா அப்படின்னு சொல்லி அவங்க அக்காவை இவன் அசோக் வந்து புடிச்சு திட்டுறாங்க. புடிச்சு திட்டின உடனே அவங்க அக்காவும் கொஞ்ச நேரத்துல டக்குன்னு ஒரு 5 செகண்ட்ஸ் தான் இருக்கும், கட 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 கடன்னு கீழே வந்து இறங்கிட்டாங்க. இறங்கின உடனே அதுக்கப்புறமா தான் அவங்க தம்பி வந்தான். அவங்க தம்பியும் இதை பார்த்திருக்கான். பார்த்த உடனே ரெண்டு பேரும் பிடிச்சி திட்டியிருக்காங்க. எதுக்காக நீ இந்த மாதிரி பண்ணுன, எதுக்காக நீ வந்து மேல போய் ஏறின அப்படின்னு சொல்லி திட்டியிருக்காங்க. அப்ப அவங்க அக்கா வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு அங்க உனக்கு ஏதோ சத்தம் கேக்குதுல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த புளிய மரத்துக்கு கொஞ்சம் தள்ளி பார்த்தோம் அப்படின்னா ஒரு கொல்ல மரம், கொல்லம் தோப்புன்னு சொல்லுவாங்க. அந்த கொல்ல மரம் வந்து இருந்திருக்கு. அதாவது அது வந்து என்ன அப்படின்னா அந்த பழம் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி திருநெல்வேலியோட கிராமத்து சைட்ல எல்லாம் கிடைக்கும். அந்த மரம் வந்து ஒரு மரம் வந்து இருந்திருக்கு. அந்த மரத்துக்கு பக்கத்துல கொஞ்சம் காடு மாதிரி இருந்திருக்கு. அந்த இடத்துக்கு ஒரு ஆள் வந்து ஒரு சேவலை எடுத்துட்டு போறாங்க. சேவல் எடுத்துட்டு போயிட்டு அங்க என்னென்னலாமோ சத்தம்லாம் கேக்குது. முதல்ல இந்த அக்கா தான் சொல்றாங்க, இந்த மாதிரி உனக்கு ஏதோ சத்தம் கேட்கல அப்படின்னு உடனே ஆமா ஏதோ லைட்டா சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க தம்பிங்க ரெண்டு பேருமே. தம்பிங்க ரெண்டு பேத்துக்குமே ஏதோ சத்தம் கேட்டிருக்கு, ஏதோ மந்திரம் சொல்ற மாதிரியும் ஏதோ அணத்துற மாதிரியும் சத்தம் கேட்டிருக்கு. அப்பவும் சரி இப்ப நம்ம வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு சொன்னோடனே இல்ல நம்ம வந்து அந்த மரத்துக்கிட்ட போலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்க போலான்னு சொல்லி அவங்க அக்கா வந்து இந்த தம்பியை வந்து கூட்டிட்டு போறாங்க. தம்பினா யாரு அப்படின்னா அசோக்கு ஆனா அவங்க தம்பி ரெண்டு பேர்த்தையுமே கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போன உடனே இவங்களும் சரி என்ன விஷயம்னு சொல்லிட்டு போலான்னு போறாங்க. ஆனா அதுக்குள்ள அவங்க அக்கா கட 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 கடன்னு போய் அந்த கொல்லை மரத்துல அதுல ஒரு கிளையில வந்து போய் உட்காந்துட்டாங்க. அந்த நேரத்துல அந்த போன ஆளு யாருமே காணோம், எல்லாருமே போயிட்டாங்க. சோ இப்ப இருக்கிறது அந்த ரேவதின்ற அவங்க அக்கா, அசோக், அசோக்கோட தம்பி, 3 பேரும் தான். 3 பேருமே அங்க நின்னுட்டு இருக்கும்போது அவங்க அக்கா வந்து கிளையில போய் ஏறிட்டாங்க. ஏறின உடனே இவங்க ரெண்டு பேத்துக்குமே கொஞ்சம் பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அந்த கிளை வந்து ரொம்ப சின்ன கிளை, யாராலையுமே உட்கார முடியாது. அங்க எப்படி போய் இவ வந்து உட்கார்ந்தா அப்படின்னு சொல்லி அசோக்குக்கு ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. ஏதோ தப்பா இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. புரிஞ்ச உடனே ரேவதி கீழே இறங்கி வா வான்னு இவங்களும் புடிச்சு கத்துறாங்க. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு முறைச்சிட்டே ரேவதி வந்து கீழே வந்துட்டாங்க. கீழே வந்ததுக்கு அப்புறமா இந்த அசோக்கை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு இந்த மாதிரி முறைக்கிற அந்த மாதிரி கேட்கும்போது, ஒண்ணும் இல்ல, நீ வந்து உன் கழுத்துல இருக்கிறது கழட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கழுத்துல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ஜெபமாலை. எஸ், இந்த மாதிரி அசோக் வந்து ஒரு கிறிஸ்டியன், ஒரு கிறிஸ்டியானிட்டியை சேர்ந்தவங்க. ஸோ அவங்க வந்து கழுத்துல ஜெபமாலை போட்டிருக்காங்க. ஜெபமாலை போட்டோன்னே அதை வந்து கழட்டுன்னு சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா, எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற, எதுக்காக ஜெபமாலையை போய் கழட்ட சொல்ற அப்படின்னு உடனே, நீ வந்து அதை கழட்ட போறியா இல்லையா அப்படின்னு உடனே, நான் வந்து கழட்ட முடியாது, உன்னால முடிஞ்சா நீ வேணா கழட்டிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கழட்ட தொட போகும்போதே அவங்களுக்கு வந்து அதை தொட முடியல, அதை கழட்ட முடியல. அவங்களுக்கு திடீர்னு கீழே போய் விழுந்துட்டாங்க. இவங்களுக்கும் ஒண்ணும் புரியல. அசோக் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ரேவதியை பார்த்து கேக்குறாங்க. என்ன ஆச்சு ரேவதி, எந்திரி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நேரம்னு பார்த்து சாயங்காலம் 6 மணி. சாயங்காலம் 6 மணினா நம்ம சர்ச்ல, நம்ம உங்களுக்கு தெரியும், சர்ச்ல வந்து இந்த மாதிரி டைம்ல வந்து மணி அடிப்பாங்க. ஸோ கரெக்டா அந்த மணி அடிக்கவும் அந்த அக்காவால கேட்க முடியல. அந்த சத்தத்தை நிறுத்த சொல்லு நிறுத்த சொல்லுன்னு உடனே இவங்க அசோக்குக்கு வந்து புரியல, எதுக்காக இந்த மாதிரி சொல்றா, அதை எப்படி ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்ன ஆச்சு, பைத்தியம் எதுவும் பிடிச்சு போச்சா, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு உடனே இவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு மாதிரி மணி சத்தம் நின்று போச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டும் முறைச்சுக்கிட்டும் பல்ல கடிச்சுக்கிட்டும் அணத்திக்கிட்டும் இருந்திருக்காங்க. இது வந்து எங்க நடக்குது அப்படின்னா அந்த கொல்லை மரத்துல நடக்குது. அப்ப அசோக்குக்கும் அசோக்கோட தம்பிக்கும் ஒரு மாதிரி பயம் கொடுத்துருச்சு. என்னடா அக்கா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்மளா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு. ஏன்னா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரத்துல இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, காட்டுக்குள்ள நம்ம நிக்கிறோம் அப்படின்னு உடனே இவ வந்து இந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்கா, இவ நம்ம கூப்பிட்டாலும் வரப்போறது இல்ல, அதனால நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேர் மட்டும் கிளம்புறாங்க. அந்த நேரத்துல அசோக் பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அவங்க அக்கா வந்து திரும்பவும் புளிய மரத்து மேல ஏறிட்டாங்க. ஆனா அங்க ஏறினதுக்கு அப்புறம் அவங்க உருவம் வந்து இவருக்கு முழுசா தெரியல. எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா ஏதோ கருப்பான ஒரு உருவம் மாதிரி மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு இந்த அசோக்குக்கு. சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. இந்த அக்கா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா, நம்ம வந்து மாமா மாமிட்ட போய் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா இந்த அசோக்குக்கும் அவங்க தம்பிக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. என்ன ஆச்சு அப்படின்னா அந்த அசோக்கோட அக்கா ரேவதி வீட்டுல இருந்து டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கா ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி 2 பேருமே பக்கத்துல போய் திட்டுறாங்க அவங்க அக்கா ரேவதிய. திட்டின உடனே இவங்க சொல்றாங்க, நான் என்னடா பண்ணேன், நானே இப்பதான் ஊருக்கு போயிட்டு இப்பதானே வந்தேன், உங்ககிட்ட சொல்லிட்டு தானே நான் போனேன் அப்படின்னு சொன்ன உடனேதான் இவங்களுக்கு ஞாபகமே வருது. ஆமா நம்ம அக்கா இந்த மாதிரி ஊருக்கு போகணும்னு சொல்லியிருந்தாளே அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு அப்ப நீ எங்க கூட வரலையா அப்படின்னு கேட்டப்போ நான் எப்படா உங்க கூட வந்தேன்னு அவங்க அக்கா சொல்லும் போதுதான் இவங்களுக்கு நடந்ததே புரியுது. அப்ப நம்ம கூட வந்தது அக்கா இல்லை, இது வேற என்னமோ அப்படின்னு. அந்த நேரத்துலதான் அவன் கவனிக்கிறான். அசோக் என்ன கவனிக்கிறாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல ரேவதி போட்டிருக்கிற ட்ரெஸ் வேற, இவங்களை கூட்டிட்டு போன அந்த உருவம் போட்டிருந்த ட்ரெஸ் வேற கலர். சோ இவங்களுக்கு வந்து புரிஞ்சு போச்சு இது வேற என்னமோ நடந்திருக்குதுன்னு. அந்த நேரத்துலதான் அவங்க அண்ணனும் என்னமோ பயந்த மாதிரி வராங்க. ஆனா என்னன்னு கேட்டதுக்கு நீங்க இந்த மாதிரி காட்டுக்குள்ள போகாதீங்கன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து போனோம், அதை ஒரு மாதிரி ஏதோ தெரிஞ்சிருக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுட்டாங்க. ஆனா அந்த பிரச்சனை முடியவே இல்லை.
என்ன ஆச்சு அப்படின்னா, சரி நைட் ஆயிடுச்சு, நம்ம வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்னா சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்ட உடனே சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை கழுவுறதுக்காக இந்த அசோக் வந்து தனியா பின் வாசலுக்காக போயிருக்காங்க. பின் வாசல்ல எப்படி அப்படின்னா, இப்ப அந்த கிராமத்து வீடுகள் எல்லாம் தெரியும், பின் வாசல்ல வந்து ஒரு தொட்டி கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல செடிகள், மரங்கள், வாழை மரம் இதெல்லாம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் அவங்க மாமி வீட்லயும் வாழை மரம், 2 வாழை மரம் நடுசுல கொஞ்சம் இடைவெளியும் இருந்திருக்கு. இவங்க தொட்டியில போய் தட்டு கழுவிட்டு இருந்திருக்கும் போது ஏதோ அணத்துற மாதிரி இவங்களுக்கு சத்தம் கேட்டிருக்கு. ம் ம் அப்படின்னு கேட்ட உடனே இவங்களுக்கு அவங்க அக்கா தான் ஏதோ விளையாடுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு, ரேவதி எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அந்த தண்ணியை எடுத்து தூர ஊத்தலான்னு அந்த வாழை மரத்துக்கிட்ட பார்க்கும்போதுதான் இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியை காத்துட்டு இருந்திருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு ஆள் உயர ஒரு உருவம், ஒரு பெண்ணோட உருவம், முட்டி வரைக்கும் முடி இருந்திருக்கு, கை கால்லாம் ரத்தமா இருந்திருக்கு. அப்படியே அந்த முடிய விலக்கிட்டு இவங்களை பார்க்கவும் இவங்க அலறி அடிச்சுட்டு வீட்டுக்குள்ள ஓடிட்டாங்க. வீட்டுக்குள்ள தட்டெல்லாம் அந்த வீசி எரிஞ்சிட்டு வீட்டுக்குள்ள போய் எல்லாரையும் கட்டி பிடிச்சிட்டு இந்த மாதிரி அங்க பேய் நிக்குது, அங்க பேய் நிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் அந்த பக்கம் பார்க்கும்போது எதுவுமே அங்க இல்ல. ஆனா இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு எதுவும் நாங்க நின்றுருக்குன்னு. சரின்னு எல்லாரும் சமாதானப்படுத்தி அவங்களும் நைட்டு படுக்கவும் வைக்கிறாங்க. ஆனா அங்க யாருக்குமே தூக்கம் வரல. படுக்கிறதுக்கு முன்னாடி ப்ரேயர்லாம் பண்ண வச்சுட்டு தான் படுக்க வச்சிருக்காங்க. ஆனாலும் அங்க யாருக்குமே தூக்கம் வரல. மாமா, மாமி, அக்கா, அதுக்கப்புறமா அந்த அசோக், அதுக்கப்புறம் அவங்க தம்பிங்க யாருக்குமே தூக்கம் வரல. அதுக்கப்புறம் அந்த நைட் நேரத்துல பின் கதவை யாரோ டப்பு டப்புன்னு தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இவங்களுக்கா பயம் கொடுத்துருச்சு. ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவையும் தட்டுற சத்தம் அதிகமா கேட்கவும் இந்த அசோக்ன்றவங்களும் அவங்க அண்ணனும் அவங்க தம்பி இந்த 3 பேரும் போய் யாருன்னு சொல்லிட்டு ஓட்ட வழியா பார்க்கும்போது அதே உருவம் தான் நின்றுருக்கு. நின்ன உடனே இவங்களுக்கு வந்து பயம், ரொம்ப பயமாயிடுச்சு. இவன் கத்தலான்னு அசோக் வந்து கத்தலான்னு போகும்போது அவங்க அண்ணன் வாயை பொத்தி அவங்கள பெட்ல படுக்க வச்சு கத்திராது எல்லாரும் பயந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த உருவம் அவங்க வீட்டை விட்டு போற மாதிரியே தெரியல, சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருந்திருக்கு. ஒரு நேரத்துல அசோக்குக்கு வந்து கோவமே வந்துருச்சு. போய் அந்த ஜெபமாலையை வெளியே நின்னு நீ என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அதை திட்டி அந்த ஜெபமாலையை எடுத்து வீசவும் என்னமோ ஒரு மாதிரி உருஷன ஒரு சத்தத்தோட ஒரு காத்து போன மாதிரி அது வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த அசோக் வந்து படுத்திருந்தவங்களுக்கு ஒரு வாரம் முழுக்க ஃபீவர். அதுக்கப்புறமா அவங்க வந்து என்னதான் நடக்குது அப்படின்னு ஊர்ல விசாரிச்சப்பதான் தெரியுது, இவங்களுக்கு மட்டும் இல்ல நிறைய ஊர்ல இருக்க நிறைய பேர்த்துக்கு இது வந்து நடந்திருக்குது அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இது என்னது, இது வந்து ஒரு பெண்ணோட ஆன்மாவா என்ன ஏதுன்னு தெரியலன்னு விசாரிக்கும் போதுதான் அந்த கொல்லை மரத்துக்கு அடியில எலுமிச்சை பழம், அதுக்கு மட்டும் இல்லாம தலையறுத்த சேவல், அதுக்கப்புறமா ரத்தம் எல்லாமே இருந்திருக்குது. அப்போ இங்க என்னமோ நடந்திருக்குது, இங்க ஏதோ ஒரு மோகினி இருந்திருக்கு அப்படின்றது அங்க வந்து தெளிவா தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா பாதிரியாரை கூட்டிட்டு வந்து அங்க என்ன பிரேயர் எல்லாமோ பண்ணி ஊர் முழுக்க என்னெல்லாமோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இது சரியாச்சு. ஆனா 2013ல நடந்ததை இப்ப வரைக்கும் என்னால மறக்க முடியலன்னு அசோக் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இது மாதிரி உங்களுக்கும் ஏதாவது அமானுஷ்ய சம்பவம் நடந்துச்சு அப்படின்ற பட்சத்துல
டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கு. அதுல போய் வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜாவோ நீங்க வந்து பண்ணுங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.